பூமியிலிருந்து கிடைக்கும் ஸ்படிகம் சக்தியின் அம்சமானது. இமயமலை சாரலில் உள்ள நேபாள நாட்டில் சில முக்கிய இடங்களில் உள்ள பாறைகளை உடைத்து தோண்டும் பொழுது அபூர்வமாக காணப்படுவதே கிறிஸ்டல் வகை ஸ்வர்ண ஸ்படிகம் ஆகும். இவை பல வண்ணங்களில் கிடைத்தாலும் பன்னீர் போன்ற தெளிவான நிறத்தில் உள்ள ஸ்படிகம்தான் பிற தாதுக்களால் கலவை பெறாத உண்மை ஸ்வர்ண ஸ்படிகம் ஆகும். ஸ்வர்ண ஸ்படிகத்தின் அடர்த்தி எண் அதிகம். இதனால் இதன் திண்மையும் அதிகம். உருவத்தில் சிறியதாக இருந்தாலும் எடை அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஸ்படிக கற்களால் இணைக்கப்பட்ட ஸ்வர்ண spadiga maalai உஷ்ணத்தையும் குளிர்ச்சியையும் வேகமாக கடத்தும் குணமுடையது. ஒளியையும் உரிய நிறத்தையும் காந்த சக்தியையும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து தன்னுள் ஈர்த்து வைத்துக் கொண்டு அதனை அணிபவர்களுக்கு வழங்கும் குணம் இந்த ஸ்வர்ண ஸ்படிக மாலைக்கு உண்டு. இந்த ஸ்வர்ண ஸ்படிக மாலையில் மொத்தம் நூற்றி எட்டு ஸ்வர்ண ஸ்படிக மணிகள் உள்ளன. ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தின் பிம்பமாக இருக்கும். தனது சக்தியை தனது அருகிலுள்ள மணிக்கு இது எளிதாக கடத்தவல்லது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மின்காந்த நிறம் உண்டு. இந்த பிரபஞ்சத்தில் பல்வேறு நிறங்கள் எங்கும் வியாபித்திருக்கின்றன. இந்த ஸ்வர்ண ஸ்படிக மாலையை அணிந்து கொள்பவர்கள் நிறமாலை கொள்கைப்படி தனக்கு அதிர்ஷ்டமாக அமைந்துள்ள நிறத்தை இந்த உலகில் உள்ள பஞ்ச பூதங்கள் மூலம் பெற்றுவிடுகின்றனர். இந்த ஸ்வர்ண ஸ்படிக மாலையை அணிபவர்களின் முகம் பிரகாசமாக இருக்கும். நரம்பு மண்டலமும் இரத்த ஓட்டமும் சீரடையும். வேலைப்பளுவினால் ஏற்படும் களைப்பு தெரியாது. இதயமும் நுரையீரலும் ஒழுங்காக இயங்கும். இதனால் ஆயுள் விருத்தியாகும். இரத்த அழுத்த நோய் உள்ளவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். சிறுநீரக கோளாறு உள்ளவர்களுக்கு அரும்பெரும் மருந்து இது. நாள்பட்ட தோல் நோய்கள் நீங்கும். இது கர்ப்ப மூலாதாரங்களை தூண்டிவிடுவதால் புத்திர சந்தான விருதி இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். தெளிவான சிந்தனையை இது தூண்டுவதால் மாணவர்களுக்கு கல்வி சிறக்கும். குழந்தைகள் படிக்கும் மேஜையில் வைத்தால் கவனம் ஒருமுகப்படும். நல்லுணர்வை இது ஊக்குவிப்பதால் சொல்வன்மை மிகும். இந்த ஸ்வர்ண ஸ்படிக மாலையை அணியும் ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், சட்ட வல்லுநர்கள் வாக்கு பலிதத்தை பெறுவர். இதனை அணியும் அரசாங்க அதிகாரிகள் ஆளுமையை பெறுவதால் துணிச்சலாக பணியாற்றுவதற்கு இந்த ஸ்வர்ண spadiga maalai உற்ற துணையாக இருக்கும். இந்த ஸ்வர்ண spadiga maalai குபேர மந்திரத்தால் உருவேற்றப்பட்டது. இது பில்லி சூன்ய ஏவல்களை விரட்டவல்லது. இதனை அணிந்திருப்பவர்களிடம் எதிரிகள் சரணடைவார்கள். இதனை அணிந்து சென்றால் எண்ணிய காரியங்கள் கைகூடும்.
வாகன தொழிலில் இருப்பவர்களுக்கும் அடிக்கடி வாகனத்தில் பயணம் மேற்கொள்பவர்களுக்கும் இயந்திர தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கும் இது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். சுத்தமான ஸ்படிக மணியை தண்ணீரில் போட்டால் மணி இருப்பது தெரியாது. சூரிய ஒளியில் இம்மணியை காண்பித்தால் வானவில் ஒளி தெரியும். நல்ல ஸ்படிகத்தை ஒன்றுடன் ஒன்று மோதினால் தீப்பொறி உண்டாகும். இதுவே ஸ்படிகத்தை சோதிக்கும் முறை. இப்படி தனக்குள் உள்ள ஒளியின் நிறமாலையை நம் உடலுக்குள் spadiga maalai அனுப்புவதை இதன் மூலம் அறியலாம். spadigam பூமியிலிருந்து எடுப்பதால் முறையான பஞ்சபூத பரிகாரம், தீட்சை மந்திரம் சொல்லாமல் மாலையாக அணியக்கூடாது. spadiga மாலையை ருத்ராட்சம் இல்லாமல் அணியக்கூடாது. அசைவ உணவு சாப்பிடும், தூங்கும் போது, தீட்டு வீடுகளுக்கு செல்லும் போதும் அணியக்கூடாது. ஸ்படிகத்திற்கு மின்சாரத்தை தாங்கக்கூடிய சக்தி உள்ளது. ஸ்படிகலிங்கம் வீட்டில் வைத்து பூஜை செய்தால் சகலவித நன்மைகளும் கிடைக்கும். எனவே spadigam அணிவது உடலுக்கு மிகவும் நன்மை தருகிறது. தங்கமும் வெள்ளியும் அணியும் போது கைக்கொள்ளும் நம்பிக்கைகள் போலவே spadiga maalai அணிவதன் பின்னும் சில நம்பிக்கைகள் உண்டு. இதை அணிய உத்தமமான நட்சத்திரம் கார்த்திகையாகும். ஒரு நாள் பசுவின் சாணத்தில் மூழ்க வைத்து spadiga மாலையை தண்ணீர், பால் என்பவற்றில் கழுவி குருவின் உதவியால் அணிய வேண்டும் என்பது ஆச்சார விதி. எந்த காலமானாலும் வெப்பத்தை தடையும் சக்தி இம்மாலைக்கு உண்டு. கிரகங்கள் மனிதரில் செலுத்தும் செல்வாக்கை கட்டுப்படுத்த இம்மாலைக்கு இயலும். இந்த ஸ்படிக மாலையை இரவில் கழற்றி தரையில் வைக்க வேண்டும். அப்போது பூமியின் ஈர்ப்பு சக்தியினால் மறுபடியும் ஈர்ப்பு பெறும். தினமும் இதை செய்ய வேண்டும். அந்த தருணத்தில் உங்கள் மன உடல் அழுத்தம் குறைவதை நீங்கள் உணரலாம். எத்தனை நாட்களுக்கு அணிந்தாலும் அதன் சக்தி குறையவே குறையாது. ஸ்படிக பாறைகளை அனைவரின் கண் பார்வை படுமாறு வைக்கும் போது அந்த இடத்தின் தன்மை மிகவும் சாந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஸ்படிகத்தை எந்த வடிவில் வைத்திருந்தாலும் வாரம் இருமுறையாவது தண்ணீருக்குள் அந்த ஸ்படிகத்தை குறைந்தது நான்கு மணி நேரம் ஊறவிட வேண்டும். பின்பு அதை அதன் இடத்திலேயே வைக்கலாம். அதை அபிஷேக முறையிலும் செய்யலாம். ஸ்படிக பாறைகள் வாங்கும் போது விஸ்தீரண வடிவில் இருக்க வேண்டும். குறுகிய துருப்பு உள்ளதை தவிர்க்க வேண்டும். ஜபம் செய்யும் போது அந்த வெண்மை நிறமான ஸ்படிகத்தை உருட்டும் போது கையில் அழுத்தம் ஏற்பட்டு உடலில் குளிர்ச்சியை உண்டாக்குகிறது. மேலும் அந்த ஸ்படிக மணியிலிருந்து வெளிப்படும் நிறமாலைகள் நம் கட்டை விரல் மற்றும் நடுவிரல் நுனியின் மூலமாக மூளை, பினியல் சுரபி, கண்கள், காதுகள் ஆகிய உறுப்புகளை சென்றடைந்து அந்த உறுப்புகளை தூண்டுவதோடு குளிர்ச்சியையும் அளிக்கிறது. இந்த மணிமாலையை அணிவதால் இது தோளிலும் நெஞ்சிலும் பட்டு இதன் குளிர்ச்சியும் இதன் நிறமாலைகளும் உள்ளே ஊடுருவி சென்று இருதயத்திற்கு நன்மை செய்வதோடு இரத்த அழுத்த நோயை குணப்படுத்தி நீரிழிவு நோயையும் குணப்படுத்துகிறது. இந்த சொர்ண ஸ்படிக மாலையை ஜெபமாலையாக பயன்படுத்தி மந்திர பிரயோகம் செய்தால் வேண்டிய தெய்வம் பிரசன்னமாகி அருள்பாலிக்கும். இது சொர்ண ஸ்படிக மாலையாக இருப்பதால் வறுமையை போக்க வல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.